இன்றைக்கி 1 hour retard. 5:30க்கே எழுந்திரிச்சாச்சு. ரிட்டார்டுனா 1 மணி நேரம் ஜாஸ்தி. டைம் லைன் மேட்ச் பண்ணுறதுக்காக இங்கேருந்து பிரேசில் போகிறோம்ல, ஸோ பிரேசிலுக்கும் ஆஃப்ரிக்காவுக்கும் உள்ள டைம் லைன் மேட்ச் பண்ணுறதுக்காக டெய்லியும் ஒரு மணி நேரம் கூட்டிக்கிட்டே போவாங்க. ரிட்டார்டு ஜாலியாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி எங்களுக்கு 25 ஹவர்ஸ் கப்பலில். அவங்க ரிட்டார்டு பண்ணாலும் எனக்கு இது 7 மணி தானே, நான் 5:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். 5:30லேருந்து உலாத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி 1 ஹவர் ரிட்டார்டு பண்ணிகிட்டே போவாங்க. இப்போ திரும்ப வரும்போது தான் அட்வான்ஸ் பண்ணும்போது தான் டவுசர் கிழிஞ்சிரும். 23 மணி நேரம்.
வாவ், சட்டை மேலே எவ்வளோ பட்டான். ஓகே தான். ஓகே சரி சரி. பெரியவர் பார்த்துக்கிட்டே தான் நிற்பார், எதுவுமே பண்ண மாட்டார்.
काम बंद कर दो, दूसरा साफ करता है।
2 மினிட் 2 மினிட் ஆயேகா. தேக்கோ, பார்த்துக்கிட்டே தான் நிற்கிறாரு, ஹெல்ப் பண்ணலாம்ல. ஓகே,
तो बेसिस के पीछे में देखा काला है और ऐसे था। अब रख दो क्या अभी
இந்த மோட்டர் மேன் என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்குறான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல.
நான் கேட்ட கேள்வியே திருப்பி என்னையே கேட்குறீங்க.
ஏங்க, ஒரு சீஃப் இன்ஜினியர் ஒரு தேர்ட் இன்ஜினியர் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கானே, அது எதுக்குன்னு சொல்லலாம்ல.
ஏண்ணா கீழே வர்றதே உங்களுக்கு பெரிய விஷயம், இதில் வேலை வேறு கேட்குறீங்க.
பார்த்தீங்களா மக்களே, கீழே வர்றதே பெரிய விஷயமா. என்ன நேற்றுலேருந்து சாக அடிச்சிட்டு இருக்காரு. என்ன
Please any doubt please call me.
கால் பண்ண எடுக்க மாட்டேன்றீங்களே சார். எல்லாம் HRA helmet, bullet proof dress, bullet proof jacket, helmet. இதான் வீல் ஸ்டியரிங். இப்போ ஆட்டோமேட்டிக்கில் இருக்குது, அதுவே போகும். இங்கே ஒரு மிஷின் இருக்கும், இந்த பாருங்க, இதான் மேப்பு. இதில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதில் போயிட்டே இருக்கும். தெரியுதா? பார்த்து பார்த்துட்டு இதை ஓட்டுவானுங்க. இந்த பையன் தான் இப்போ கப்பல் ஓட்டிக்கிட்டு இருக்கான். சிங்கிள் ஹேண்டட்லி இவ்வளோ பெரிய கப்பலை தனியாக ஓட்டிக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? எல்லாம் சிசிடிவி வந்து ஷிப்பில் எல்லாம் உட்காந்துக்கிட்டு. இந்த கப்பலில் 4 தான் இருக்குது. என் பழைய கப்பலில் 14 சிசிடிவி. கப்பல் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஓகே, சியர்ஸ்.
மீல் மேக்கரா? You should ban aloo.